ஓம் ஹரி ஓம் கணபதி அங்கண சக்தி கணபதி ஐயும் கிளிவும் சவும் வாக்கிளிவும் பாலபரமேஸ்வரி வாக்கிலும் மனதிலும் முகத்திலும் மோகித்து நிற்க சுவாகா. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விஸ்வாவாசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. இன்றைய நாள் பனிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. இன்றைய திதி திருதியை காலை எட்டு மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் வரை, பிறகு சதுர்த்தி. இன்றைய நட்சத்திரம் பூரட்டாதி பகல் பதினோரு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை, பிறகு உத்திரட்டாதி. நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று. மரண யோகமும் சித்த யோகமும் கூடிய நன்னாள். இன்றைய நாள் மகா சங்கடகரா சதுர்த்தி, அங்காரக சதுர்த்தி, மிகவும் சிறந்த நாள். செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய சங்கடகரா சதுர்த்தி மிக சிறப்பு வாய்ந்தது. விநாயக பெருமானை வெளிப்பட சர்வ காரிய நிவர்த்தியாகும், சர்வ தோஷம் விலகும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இன்று சங்கடகரா சதுர்த்தியில் கலந்து கொண்டு வழிபாடு செய்வதன் மூலம் அவர்களுடைய தோஷங்கள் அனைத்திலும் விலகி நன்மையும் மங்கள செய்தியும் மங்கள காரியமும் சீக்கிரம் கைகூடி வரும். நண்பர்களே, இன்றைய குளிகாதி நேரம் நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய குளிகை பகல் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் மூணு மணி முதல் நாலு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒம்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய வாரசூலை வடக்கு வடமேற்கு, பரிகாரம் பால் காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை வாரசூலை. நண்பர்களே, இன்றைய ராசி பலனும் நட்சத்திர பலனும், ஒவ்வொரு ராசிக்கும் அவரை சார்ந்த நட்சத்திரத்துக்கும் என்ன பலன் என்பதனை இப்போது காண்போம். நண்பர்களே, இன்று மேச ராசியில் பிறந்த நண்பர்கள் சர்வ காரியத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக அமையக்கூடும். சிக்கல்கள் தீர்வாகும். மன உளைச்சல் சாதகமாக மாறும். எந்த சிக்கல் இருந்தாலும் அதில் தீர்வு ஏற்படக்கூடிய நாளாக அமையக்கூடும். நண்பர்களே, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை நேரத்தில் சற்று பொறுமை நிதானம் தேவை. எட்டு மணி வரை, பிறகு அனைத்து காரியத்திலும் வெற்றி கிடைக்கும். பரணி நட்சத்திரம் காலை எட்டு மணி வரை அனைத்திலும் வெற்றி, பிறகு சற்று நிதானம் பொறுமை தேவை. கிருத்திகை நட்சத்திரம் காலை எட்டு மணி வரை பொறுமையும் நிதானமும் தேவை, பிறகு நாள் முழுக்க சாதகமான நாள். நண்பர்களே, இன்றைய ரிஷபராசி நண்பர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும், கா ஆரிய ஜெயமாகும், மன மகிழ்ச்சி வந்து சேரும், சில சிக்கல்கள் தீர்வாகக்கூடிய நாளாக அமையக்கூடும்.
கிருத்திகை நட்சத்திரத்தில் காலை நேரத்தில் சற்று பொறுமை நிதானம் இருக்க வேண்டும் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு. பிறகு இரு மாலை நேரத்தில் இரவு நேரத்தில் மிகவும் மகிழ்ச்சி பொங்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை நேரத்தில் நன்மைகள் வந்து சேரும், சிக்கல்கள் பிரச்சனைகள் வந்து சேரும். காலை ஒன்பது மணிக்கு பிறகு அனைத்து காரியத்திலும் வெற்றி கிடைக்கும், சிக்கல்கள் தீர்வாகும், மனமகிழ்ச்சி வந்து சேரும். மிருக சீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காலை நேரத்தில் சற்று வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது கவனமுடன் இருக்க வேண்டும். பிறகு பத்து மணிக்கு பிறகு நாள் முழுக்க மிகவும் சிறப்பான பலன். நண்பர்களே, இன்றைய மிதுனராசி நண்பர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும், காரிய ஜெயமாகும், மன மகிழ்ச்சி வந்து சேரும். சிறு சிறு பிரச்சனைகள் சிக்கல்கள் இருக்கக்கூடும், இருந்தாலும் தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாக அமையக்கூடும். மிருக சீரிச நட்சத்திரம் காலை பத்து மணிக்கு மேல் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக அமையக்கூடும். திருவாதிரை நட்சத்திரம் காலை நேரத்தில் சிறப்பாக இருக்கும். பிறகு வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிகவும் கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரம் காலை நேரத்தில் சற்று பொறுமை தேவை. பத்து மணிக்கு பிறகு நாள் முழுக்க மிகவும் சிறப்பான பலனை கொடுக்கக்கூடிய நாளாக அமையக்கூடும். நண்பர்களே, இன்றைய கடகராசி நண்பர்களுக்கு காரிய ஜெயமாகும், மனமகிழ்ச்சி கூடும், எண்ணங்கள் ஈடேறும், சிக்கல்கள் அனைத்தும் தீர்வாகும். மிக சிறந்த நாளாக இன்றைய கடகராசி நண்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக அமையக்கூடும். புனர்பூசம் நாலாம் பாதம் காரிய ஜெயமாகும், மனமகிழ்ச்சி கூடும். பூசம் அனைத்திலும் வெற்றி, காரியம் எண்ணங்கள் தடைப்பட்டது அனைத்திலும் இன்றைய நிறைவேறக்கூடிய நாளாக அமையக்கூடும். ஆயிலி நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி வந்து சேரக்கூடிய நாளாக அமையும். நண்பர்களே, இன்றைய சிம்மராசி நண்பர்களுக்கு சிறு சிறு தடங்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள் இருந்தாலும் இறுதியில் சிறு நன்மைகளும் வந்து சேரும். சிக்கல்களை சமாளிக்க நிதானம், பொறுமை தேவை. மக நட்சத்திரம் சர்வ காரியத்திலும் காலை பத்து மணிக்கு பிறகு மக அனைத்தும் நடக்கும். பூர நட்சத்திரம் காலை நட்சத்திர காலை நேரத்தில் சற்று எதிர்பார்த்த காரியம் நிறைவேறும். பத்து மணிக்கு பிறகு சற்று பொறுமை நிதானம் அவசியம் தேவை. நண்பர்களே, இன்றைய உத்திர நட்சத்திரம் காலை நேரத்தில் சிக்கல்கள் பிரச்சனைகள் தலை தூக்கும். பிறகு நாள் முழுக்க சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாளாகும் அமையும். அஸ்த நட்சத்திரம் காலை நேரத்தில் நன்மை வந்து சேரும். பிற்பாதிக்கு மேல் பத்து மணிக்கு மேல் உடன் இருப்பவர்களால் மன உளைச்சல் சங்கட்டங்கள் வந்து சேரும். கவனமுடன் இருக்க வேண்டும். நண்பர்களே, இன்றைய சித்திரை நட்சத்திரம் காலை நேரத்தில் மிகவும் கவனமும் வண்டி வாகனங்கள் பயணம் செய்யும்போது எச்சரிக்கையும் தேவை. பிறகு நாள் முழுக்க நன்மை வந்து சேரும். நண்பர்களே, இன்றைய கன்னியர் ராசி நண்பர்களுக்கு சில சிக்கல்கள் இருந்தாலும் தீர்வு ஏற்படக்கூடிய நாளாக அமையக்கூடும். கன்னிராசியில் தான் அஸ்த நட்சத்திரம் வருகிறது. பொறுமை நிதானம் தேவை. சித்திரை நட்சத்திரம் அதில் தான் வருகிறது. காலை நேரத்தில் பொறுமையும் பிறகு நாள் முழுக்க சிறப்பும் வந்து சேரும். உத்திர நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதம் கன்னியில் தான் உள்ளது. காலை நேரத்தில் மகிழ்ச்சியான செய்தியும் பிறகு உடன் இருப்பவர்களால் மன மகிழ் மன உளைச்சல் சிக்கல்கள் வந்து சேரும். கவனமுடன் இருக்க வேண்டும். நண்பர்களே, இன்றைய துளாராசி நண்பர்களுக்கு அனைத்து காரியத்திலும் வெற்றி, மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம், சிக்கல்கள் தீர்வாகக்கூடிய நாளாக அமையக்கூடும். இருந்தாலும் சற்று பொறுமை நிதானம் தேவைப்படக்கூடிய நாளாகவும் இருக்கிறது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை நேரத்தில் நன்மையும் பிறகு வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது கவனமுடனும் இருக்க வேண்டும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை பத்து மணிக்கு பிறகு அனைத்து காரியத்திலும் ஜெயம் உண்டாகும். விசாக நட்சத்திரம் நாள் முழுக்க மிகவும் சிறப்பான பலனை கொடுக்கக்கூடிய நாளாக அமையக்கூடும். நண்பர்களே, இன்றைய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும், காரிய ஜெயமாகும், மன மகிழ்ச்சி வந்து சேரும், சிக்கல்கள் தீர்வாகக்கூடிய நாளாக அமையக்கூடும். விசாக நாலாம் பாதம் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். அனுசம் சிறப்பான பலனை கொடுக்கக்கூடிய நாளாக அமையும். கேட்டை எண்ணங்கள் ஈடேறக்கூடிய நாளாக அமையக்கூடும். மொத்தத்தில் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். நண்பர்களே, இன்றைய தனுசு ராசி நண்பர்களுக்கு சற்று பொறுமை, நிதானம், கவனமுடன் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் எதிர்பார்த்த சில நன்மைகளும் வந்து சேரக்கூடிய நாளாகவும் அமையும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை நேரத்தில் சற்று பொறுமை தேவை. பிறகு நாள் முழுக்க நன்மை வந்து சேரும். பூராட நட்சத்திரம் காலை நேரத்தில் சிறப்பும் பிறகு பத்து மணிக்கு பிறகு அனைத்திலும் கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். உத்திராட நட்சத்திரம் காலை நேரத்தில் நன்மையும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் உடன் இருப்பவர்களால் சங்கட்டங்களும் வரும். பிறகு நாள் முழுக்க நன்மை வந்து சேரும். நண்பர்களே, இன்றைய மகர ராசி நண்பர்களுக்கு அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். சிறு சிறு சிக்கல்கள் இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி பொறுமை நிதானத்தோடு கடைபிடித்தால் பிரச்சனைகள் அனைத்திலும் தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாக அமையக்கூடும். உத்திராட நட்சத்திரம் காலை எட்டு மணிக்கு பிறகு அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். திருவோண நட்சத்திரம் நீங்கள் காலையில் நேரத்தில் மகிழ்ச்சியான சில பிரச்சனைகள், வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது சிறு நன்மைகள் கிடைக்கக்கூடும். அதுவே பத்து மணிக்கு பிறகு சற்று பொறுமை, நிதானம், கவனமுடன் இருக்க வேண்டும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உடன் இருப்பவர்களால் மன உளைச்சல் ஏற்படும். அவிட்ட நட்சத்திரம் காலை நேரத்தில் சில நன்மைகள் தடைப்பட்டாலும் பத்து மணிக்கு பிறகு அனைத்து காரியத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக அமையக்கூடும். நண்பர்களே, இன்றைய கும்பராசி நண்பர்களுக்கு காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள், மிக சிறந்த நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும்.
கும்பராசியில் அவிட்ட நட்சத்திரத்துக்கு காலை பத்து மணிக்கு மேல் சிறப்பான பலனை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பயணம் செய்வது, வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது மிகவும் வேலை செய்யும் இடத்திலும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சிறு சிறு விபத்துகளுக்கு இன்று வாய்ப்பு இருப்பதால் கவனமுடன் இருக்க வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரம் அனைத்து வகையிலும் நன்மை. நாள் முழுக்க சிறப்பான பலனை கொடுக்கக்கூடிய நாளாக அமையும். நண்பர்களே, இன்றைய மீனராசி நண்பர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும், காரிய ஜெயமாகும். சிறு சிறு தடங்கள் இருக்கும், அதெல்லாம் தாண்டி மிகவும் சிறப்பான பலனை கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். பூரட்டாதி நான்காம் பாதம் அனைத்திலும் வெற்றி. உத்திரட்டாதி சற்று பொறுமையோடு இருந்தாலே அனைத்திலும் வெற்றியும் நன்மையும் வந்து சேரும். ரேவதி நட்சத்திரம் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்திலும் தீர்வாக்கென்று இன்றைய மகிழ்ச்சியான செய்திகள் மகிழ்ச்சியான நாளாக அமையக்கூடும். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.